இந்தியா கூட்டணியில கருத்து முடிவுகளை எடுக்கிறதுக்கு மம்தா பானர்ஜியும் ஸ்டாலின் தான் கரெக்டான தலைவர் அப்படின்னு சொல்லி சஞ்சய் ராவத் சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா.
இங்க உள்ள கூட்டணிக்கு அவரால் தலைமை தாங்க முடியலையே, மாணிக் தாக்கூர் அடக்க முடியலையே. ஆக தமிழ்நாடு கூட்டணிக்கே தலைமை தாங்கிறதுக்கு பரிதவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் அகில இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்க போறாங்க. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்னைக்கு ஏஐ உலக நாடுகள்லேயே முதல் நாடாக போய்கொண்டிருக்கிறார். ஒப்பந்தம், ட்ரம்போட ஒப்பந்தம், யூரோப்போட ஒப்பந்தம். ஆனா இங்க ஒரு கூட்டணி கூட ஒப்பந்தம் செய்ய முடியாம தடுமாறி கொண்டிருக்கின்ற ஒரு ஆளும் கட்சி தினம் தினம் மத்திய அரசை குறை கூறுகிறார்கள். ஏன்னா அவங்க ஒத்துழைப்பு தரல, ஒத்துழைப்பு தரல என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நிதி நிர்வாகம், நிதி கொள்கை என்பது எல்லா மாநிலத்துக்கும் ஒன்றுதான். இன்னைக்கு முதலமைச்சர் ஒவ்வொன்றாக எடுத்து வெற்றி பெற முடியாது என்பதற்காக இன்னைக்கு மாநில சுயாட்சியை கையில் எடுத்திருக்கிறார். அடைந்தால் தனி நாடு, இல்லை என்றால் சுடுகாடுன்னு சொன்னவங்க சட்டம் பாயும்னு பயந்துட்டு அந்த கோரிக்கையை கைவிட்டாங்க.
நீ ஆட்டாத.
மாநில சுயாட்சி இவங்க மத்தியில ஆட்சி செய்யும் பொழுது கண்ணுக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு மாநில சுயாட்சியை பேச வந்திருக்கிறார்கள். 27 மாவட்டத்துல ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறல. அங்க உள்ளாட்சி மக்கள், பாமர மக்களின் பிரதிநிதிகள் இல்லாம அதிகாரிகளை வைத்து அதிகாரம் செய்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அதிகார பகிர்வை கொடுக்காதவரு மாநிலத்தோட சுயாட்சியை நான் வாங்க போறேன்னு சொல்றாரு. ஆக இது அப்பட்டமான, ஏன்னா காங்கிரஸ் கூட இருந்துகிட்டு அதிகாரத்தை பற்றி பேசுகிறார்கள். இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா மாநிலங்களுக்கும் சமமா பகிர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களோட நிதி நிர்வாகம் சரியில்லை, 10.5 லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. ஒருத்தங்க தலைமையில 1.5 லட்சம் கடன் இருக்குது. இதே டிஆர்பி ராஜா அதிமுக அரசாங்கம் 54 லட்சம் கடன் சொன்ன உடனே பட்ஜெட் உடனே 57,000 கடன் ஒரு ஒரு தலையில இருக்கிற சொன்னவங்க இன்னைக்கு 1,40,000 கடனை ஒருத்தர் தலைமையில சுமத்தி இருக்கிறாங்க.
ஆட்டாத.
அது மட்டும் இல்ல, உள்ளாட்சிகளுக்கு ஒரு வருஷமா தேர்தல் நடத்தாம அங்க உள்ள அதிகார பகிர்வு அவர்களுக்கு உள்ளாட்சிகளுக்கு சுயாட்சி கொடுக்காம மாநில சுயாட்சியை முதலமைச்சர் கேட்கிறார் என்பது வேதனை, வேதனை, வேதனை.
ஆ?
அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் கூட வச்சிருக்காங்க. இன்னைக்கு உரிமையை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். அவசர நிலை போன்றவற்றில் பாதிக்கப்பட்டவன் நான். எங்க அப்பா 9 மாசம் ஜெயில இருந்தாங்க. அதனால அது மட்டும் இல்ல, ஏன் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சாங்க தெரியுமா? மாநில கட்சியெல்லாம் நசுக்க பார்த்தது அன்றைய இந்திரா காந்தி தலைமையில் உள்ள காங்கிரஸ். ஆக ஒரு மாநில கட்சியை நடக்கக்கூடாதுன்னு நினைச்ச காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு மாநில ஆட்சியையும் மாநில சுயாட்சியும் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு எல்லாருக்கும் சுயாட்சியும் எல்லோருக்கும் உரிமையும் கொடுப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அதனால இன்னைக்கு தோல்வி பயத்துல ஒவ்வொன்றாக சொல்லி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். அதில் ஒரு கோரிக்கை தான் அந்த மாநில சுயாட்சி கோரிக்கை.
எல்லாத்துலேயும் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாடு பெஸ்ட் தான், தமிழக ஆட்சி தான் பெஸ்ட் கிடையாது. தமிழ்நாடு தமிழ் மக்கள் எப்பவுமே உழைப்பாளிகள், அவர்கள் நல்லா தான் வேலை செய்வாங்க. தமிழ்நாடு பெஸ்ட், ஆனா திமுக ஆட்சி பெஸ்ட்.
அப்ப தவெகவுக்கு போனா வளர்ச்சி காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளே சொல்றாங்க, திமுக வேண்டாம் அப்படின்னு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆரம்ப நாள்ல காங்கிரஸ்ல உள்ள நிறைய தலைவர்கள் சூரியனை போய் கும்பிடுறதுக்கு பதிலாக விசில் அடிக்கிறது தான் பிடிச்சிருக்கு. அதனால அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
ஆ,
இல்ல,
நாங்க பலமா இருக்கோம்.
இதான் ஒரு
தேசிய ஜனநாயக இந்த இது இந்தியா கூட்டணியில கருத்து முடிவுகளை எடுக்கிறதுக்கு மம்தா பானர்ஜியும் ஸ்டாலின் தான் கரெக்டான தலைவர் அப்படின்னு சொல்லி சஞ்சய் ராவத் சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா
இதுல காங்கிரஸை சார்ந்தவர்களே தங்களுக்கு தலைவர்களே இல்லைன்னு ஒத்துக்கிறாங்களா, அங்க உள்ள இந்தி கூட்டணியே ஒத்துக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு அந்த இங்க உள்ள கூட்டணிக்கு அவரால் தலைமை தாங்க முடியலையே, மாணிக் தாக்கூர் அடக்க முடியலையே. ஆக தமிழ்நாடு கூட்டணிக்கே தலைமை தாங்கிறதுக்கு பரிதவிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் அகில இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்க போறாங்களா? அதெல்லாம் அவங்க கிட்ட கேளுங்க, அவ்வளவுதான். நாங்க பலமா இருக்கோம்.
தேமுதிக.
தேமுதிக அப்ப கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை உங்க நடக்குதா?
பாக்கலாம், அகில பாரத தலைவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு அதை பத்தி தெரியும்.